வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து இரண்டாம் பத்தில் அமைந்த ஒரு பாடலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிற்றுப்பத்து அப்படிங்கிற இந்த நூல் முழுக்க முழுக்க சேர மன்னர்களை பற்றி பாடக்கூடிய ஒரு நூல். இதில் 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. ஒவ்வொரு அரசனை பற்றியும் 10 10 பாடல்கள். இப்படியாக மொத்தம் 10 அரசர்களை பற்றி 100 பாடல்களை 10 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. இதில் முதல் 10ம் கடைசி 10ம் கிடைக்கல. இரண்டாம் பத்திலிருந்து ஒன்பதாம் பத்து வரைக்கும் ஒரு 80 பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கைக்கு கிடைக்கிது. அதில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, பதிற்றுப்பத்தில் இரண்டாம் பத்தில் அமைந்த 16வது பாடல். இந்த பதிற்றுப்பத்தில் இரண்டாம் பத்தை முழுமையாக பாடியவர் யார் அப்படின்னா குமட்டூர் கண்ணனார் அப்படிங்கிற புலவர். இந்த புலவர் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படிங்கிற அந்த சேர அரசனை பற்றி இந்த இரண்டாம் பத்து முழுமையாக பாடியிருக்கிறாரு. அதில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது 16வது பாடல். இந்த பாடலினுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தா துயிலின் பாயல். பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பாட்டுக்குமான தலைப்பு அந்த பாடலில் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு ஒரு வரியவோ அல்லது ஒரு சிறந்த ஒரு வார்த்தையவோ அந்த பாடலினுடைய தலைப்பாக வைக்கக்கூடியது ஒரு மரபாக இருந்திருக்கு. அந்த வகையில் துயிலின் பாயல் அப்படிங்கிற ஒரு தலைப்பு இந்த 16வது பாடலுக்கு கொடுத்துருக்குறாங்க. முதல்ல இந்த பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கோடு உறழ்ந்து எடுத்த கொடுங்கண் இஞ்சி நாடு கண்டன்ன கனைதுஞ்சு விலங்கல் என்பதாக தொடங்கி மொத்தம் 20 வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் தன்னை எதிர்த்து வந்த பகைவனுடைய நாட்டை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அரசன் தன்னுடைய அரசியை விட்டுட்டு போயிட்டான். அங்கே போய் நீண்ட காலம் தங்கிட்டான், இன்னமும் திரும்பி வரலை. அப்போ அதனால் அந்த அரசி ரொம்பவுமே ஒரு துயரத்தில் இருக்கிறா. அப்போது அவள் என்ன நினைக்கிறான்னா, அரசனுடைய மார்பில் தூங்கணும், அதுதான் துயிலின் பாயல். துயில் அப்படின்னா தூக்கம், பாயல்னா பள்ளி கொள்ளுதல், படுத்தல். அதாவது கணவனுடைய மார்பில் அவளுக்கு படுத்திருக்கணுன்ற ஆசை. ஏன்னா தலைவன் போய் அந்த கணவன் போய் ரொம்ப நாள் ஆச்சு, அந்த அரசன் போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அவன் ஜெயிச்சிட்டான், சொல்லப்போனால் அவன் போர்க்களத்தில் ஜெயிச்சிட்டான். ஆனால் அவன் இன்னமும் திரும்பி வரலை. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் இதை உணர்ந்து கொண்ட அந்த புலவர் என்ன பண்ணுறாருன்னா, நேரடியாக அந்த அரசன் இருக்கக்கூடிய அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இருக்கக்கூடிய அந்த பகை மன்னருடைய நிலத்துக்கே போகிறார். அப்போ அங்கே போய் அந்த மன்னரிடத்தில் பேசக்கூடிய வகையில் தான் பாட்டு அமைஞ்சிருக்கு. அந்த அரசனோட எப்படி பேசுகிறார் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மலை, அந்த கல்லாலான மலை இருக்கும் இல்லையா, அந்த மலையோடு மாறுபட்டு கட்டிய வளைந்த இடங்களையுடைய புறமதில் உடையவன் அந்த எதிரி. அந்த எதிரியினுடைய நாட்டையும் சாதாரணமாக சொல்லிட முடியாது. அந்த மலை எந்த அளவுக்கு உயரமாக இருக்கிறதோ அது மாதிரி உயர்ந்த மதில்களை கட்டி வைத்திருக்கிறான் அந்த எதிரி நாட்டு அரசன். அது மட்டும் இல்லாமல் அங்கே அம்புக்கட்டுகள், அது மட்டும் இல்லாமல் இடையில மதில்கள், அதுக்கப்புறம் யாருமே உள்ளே வர முடியாத மாதிரி நிறைய அந்த துலா மரம்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் பாதுகாப்புக்காக கட்டி விட்டுருக்கிறான். அந்த அளவுக்கு பகைவருடைய மதில் அப்படிங்கிறது ரொம்பவுமே பெரியதாக இருக்கிறது. அந்த மதிலுக்குள்ளே தான் கோட்டைகள் இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட அந்த எதிரியினுடைய நாட்டை அழிக்கணும். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த பகை மன்னன் அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை ஒரு பொருட்டாக நினைக்கல. அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுடைய அந்த வலிமையை குறைச்சி மதிப்பிட்டுட்டான். அப்போ அதனால் கோபம் கொண்ட அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அந்த எதிரியினுடைய நாட்டுக்கு போகிறான். அப்போ அந்த எதிரியினுடைய நாடும் சாதாரணமானதாக இல்லை, நல்லா மலையோட மாறுபட்டு போகக்கூடிய அளவுக்கு வளைந்த இடங்களை உடையதாக ஒரு அதனுடைய மதில் இருக்கிறது. அதுக்கப்புறம் கணைய மரங்கள் இருக்குது. கணைய மரம் ரொம்ப வலிமையான மரம். அதையெல்லாம் அந்த மதில் புறத்தில் கட்டி விட்டுருக்குறாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருமே உள்ளே போக முடியாது. அதனால அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனுக்கு அந்த எதிரியினுடைய கோட்டைக்குள் நுழையிறதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்குது. அப்போ உடனே அந்த இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தன்னுடைய யானைகளை அனுப்புகிறான். இந்த சேர நாடு வேளமுடைத்துன்னு சொல்லுவாங்க. வேளம்னா யானை. அப்போ இவங்ககிட்ட அந்த யானை படைங்கிறது ஒரு சிறப்பான ஒரு படை. நிறைய படைகள் இருந்தாலும் யானை படை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான படை. அந்த யானை படையை மூலமாக அந்த அந்த எதிரினுடைய கோட்டை கதவு இருக்கும் இல்லையா, அந்த மதில் கதவு, அந்த கதவை வந்து உடைக்க வைக்கிறான். அதைத்தான் சொல்கிறாங்க, கோட்டைகளுடைய அந்த நீண்ட கதவுகள், அந்த நீண்ட கதவுகளை முறித்து அழித்து நுனி முறிந்த கொம்புகளுடைய மதம் கொண்ட யானைகள் இருக்கின்றன. அந்த யானைகள் பார்த்தீங்கன்னா போய் பார்க்குறாரு இந்த புலவர் குமட்டூர் கண்ணார் பார்க்குறாரு. இப்போ எதிரிகளை ஜெயிச்சாச்சு. எப்படி அப்படின்னு பார்த்தா இந்த யானைகள் மூலமாக தான். அந்த யானைகள் என்ன பண்ணியிருக்குது அப்படின்னா, அந்த எதிரினுடைய கோட்டை கதவுகளை வந்து தன்னுடைய அந்த தந்தங்களால் முட்டி மோதி அந்த கதவுகளை திறந்து விட்டுருக்கு. அப்போ அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த யானைகளுடைய அந்த கொம்புகள்லாம் ஒடிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒரு இப்போ பார்த்தா அந்த யானைகளை பார்த்தா ஒரு காட்டுப்பன்றி மாதிரி தெரியுதான். காட்டுப்பன்றின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட அந்த யானைகள்லாம் இருக்கக்கூடியது அந்த படை வீடு. அந்த பாசறை இடத்துல நீண்ட காலமாய் நீ தங்கியுள்ளாய், உன்னை காண்பதற்காகவே நான் வந்தேன். இப்போ ஏன் அந்த அரசன் அங்கே தங்கிட்டான்னா, இப்போ போய் போரில் ஜெயிச்சிட்டான். ஜெயிச்ச உடனே அவனுக்கு ஊர் திரும்பலான்னா இவனோட கூட வந்த வீரர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் எதிரிகளோட போராடி இருப்பாங்க. அப்போது ரொம்ப நாள் அங்கே அந்த எதிரிகளோட போராடியதன் காரணமாக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தளர்ச்சி இருக்கும், கொஞ்சம் ஓய்வு தேவைப்படும். அதனால தான் அங்கே இருக்கிறான் அரசன். ஜெயிச்சதுக்கப்புறம் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரல, ஏன் சேர நாட்டுக்கு திரும்பி வரலை அப்படின்னு சொல்லி பார்த்தா, ரொம்ப நாள் போர் புரிஞ்சதுனால அந்த உடம்பெல்லாம் கொஞ்சம் அசதியாக இருக்கும், கொஞ்சம் அவங்களுக்கு ஓய்வு வேணும், அதுக்கப்புறம் ஓய்வுக்கு அப்புறம் சொந்த நாட்டுக்கு திரும்பலாம் அப்படின்னு அவங்க அங்கே இருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த புலவர் அங்கே வந்திருக்கிறார். அப்போ வந்து அவ சொல்கிறாரு அந்த புலவர், அறக்கற்புடையவள் உன்னுடைய மனைவி, இல்லையா? அதாவது நல்ல கற்புத்தன்மை கொண்டவள், மென்மையான தன்மை கொண்டவள். ஒரு ஊடல் கொண்ட காலத்துலேயும் அந்த கணவனோட ஊடல் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும். அப்படிப்பட்ட காலத்தில் கூட இனிமையான மொழிகளை பேசக்கூடியவள், அழகான சிவந்த வாயை உடையவள், அமைதியான கண்களை உடையவள், ஒளிமிக்க நெற்றியை உடையவள், நல்ல நடையை கொண்டவள், எந்நேரமும் உன்னை நினைப்பதற்கு உரியவள். அவள் வந்து படுக்கையில் கிடந்து வருந்தி கொண்டிருக்கிறாள். நீ வந்து உன்னுடைய கழுத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பகை மன்னர்களை ஜெயிச்சு, 7 பகை அரசர்களை ஜெயிச்சு அவங்களுடைய மணிமுடிகளால் ஆன மாலையை நீ அணிஞ்சிருக்கிற. உன்னுடைய மார்பில் பார்த்தீங்கன்னா இப்போ வெற்றி திருமகள் தங்கியிருக்கிறாள். இப்போ உன்னுடைய மார்பில் யார் இருக்கா? வெற்றி திருமகள் இருக்கிறாள். அப்படி இருக்கிறப்ப கூட இந்த அரசி அதை பொருட்படுத்தலை. பொதுவாக தன்னுடைய கணவன் மார்பில் வேற பெண் இருந்தால் எந்த பெண்ணும் ஏற்றுக்க மாட்டா. ஆனால் உன்னுடைய மார்பில் வெற்றி திருமகளாக அவள் இருக்கிறாள். அந்த வெற்றியை தரக்கூடிய அவள் இருக்கிறாள். அதையும் அவள் வந்து ஒரு பெருசாக எடுத்துக்கல. உயர்ந்தவர்களுடைய அந்த படுக்கையாக உன்னுடைய மார்பு அமைகிறது இல்லையா? இப்போ அந்த எதிரிகளுடைய அந்த மணிமகுடங்கள் அதுதான் உன்னுடைய கழுத்தில் ஆரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெற்றி திருமகளுடைய மார்பில் தங்கி இருக்கிறா. பிரதிபலனா அவங்களுடைய மார்பு உனக்கு படுக்கை அமையுது. ஆனால் உன்னுடைய தலைவிக்கு எந்நேரமும் உன்னை பற்றிய சிந்தனை தான் இருக்குது. அவள் வந்து அவளுடைய மனம் உன்னுடைய மார்பில் தலை சாஞ்சுக்கணும்னு ஆசைப்படுது. நீ நீண்ட காலமாயும் திரும்பி வராதனால அந்த தலைவி அப்படியே, அந்த அரசி அப்படியே துயரத்தில் இருக்கிறாள். இப்படியே கொஞ்ச காலம் விட்டால் அவள் வந்து இறந்து போகிறத கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்நேரமும் அவளுக்கு உன்னை பற்றிய சிந்தனை மட்டும்தான் இருக்குது. நீ ஜெயிச்சிட்ட, இனியும் காலம் கடத்த வேண்டாம், விரைவாக நீ நாட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த புலவர் வந்து புலவர் குமட்டூர் கண்ணனார் அந்த அரசனிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்கக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த பாட்டு எதை சொல்லுது அப்படின்னா, அரசனோட வெற்றி சிறப்பை பற்றியும் அவனுடைய மனைவியோடு வந்து அவன் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அழைக்கக்கூடிய வகையில் தான் பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டினுடைய பொருளை மறுபடியும் நம்ம பார்ப்போம். அதாவது மலையோடு மாறுபட்டு கட்டிய வளைந்த இடங்களை உடையது அந்த எதிரிகளினுடைய நாடு. அங்கே அந்த அவ்வளவு சீக்கிரம் யாரும் நுழைய முடியாது. அந்த கணைய மரங்களெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. துலா மரம் அப்படிங்கிற மரங்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அதாக அந்த பகைவர்களுடைய மதில் சூழ்ந்த கோட்டைகள் இருக்குது. அந்த கோட்டைகளினுடைய நீண்ட கதவுகளை முறித்து அதனுடைய அந்த கோட்டைகளை திறந்து விட்ட அந்த யானைகள் பார்த்திங்கன்னா தந்தம் ஒடிந்து இப்பொழுது காட்டு பன்றிகள் போல் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல நீ இப்போ பாசறையில், அந்த போர்க்களத்தில் இருக்கக்கூடிய வீட்டை தான் பாசறைன்னு சொல்லுவாங்க. அங்கே நீ நீண்ட காலமாக தங்கி இருக்கிற. உன்னை காண்பதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். உன்னுடைய மனைவி அறக்கற்புடையவள், மென்மையான தன்மையுடையவள், ஊடல் கொண்ட காலத்தில் கூட புன்முறுவலோடு இருக்கக்கூடியவள், அழகான நெற்றியுடையவள், எந்நேரமும் உன்னவே நினச்சிக்கிட்டு இருக்கிறா, படுக்கையில் கிடந்து உன்னவே நினச்சிக்கிட்டு இருக்கிறா. அவள் வந்து அப்படியே ரொம்ப நாள் இருக்க மாட்டா.
ஆனால் உன்னுடைய மார்பில் பார்த்தீங்கன்னா எதிரிகளுடைய அந்த மணிமுடிகள் இல்லையா மாலைகளாக இருக்குது. அதே மாதிரி உன்னுடைய மார்பில் திருமகள் தங்கியிருக்கிறாள். அப்போ உயர்ந்தவர்கள் எல்லாருமே உன்னுடைய மார்பில் வந்து தங்கியிருக்கிறாங்க. பிரதிபலனா அவங்களுடைய மார்பு உனக்கு படுக்கை அமையுது. ஆனால் உன்னுடைய தலைவிக்கு, உன்னுடைய அரசிக்கு உன்னுடைய மார்பு தான் பள்ளி கொள்ளக்கூடிய இடமாக இருக்கிறது. அப்போ உன்னுடைய மார்பில் கிடந்து உறங்குவதைத்தான் அவள் வந்து விரும்புகிறா. தனிமையில் அவளால் அந்த படுக்கையில் படுத்து உறங்க முடியவில்லை. இந்நேரமும் உன்னை பற்றிய சிந்தனை. நீ வந்து வர்றன்னு சொல்ல காலம் கடந்துருச்சு இல்லையா? நீ வந்து கிட்டத்தட்ட அது ஓராண்டு காலம்னு சொல்கிறாங்க. ஏன்னா எதிரியுடைய கோட்டை அவ்வளவு கடினமானதாக இருந்திருக்கிறது. அதை உடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிருச்சு. அந்த காலமும் கடந்து இப்போ வெற்றியும் கிடைச்சிருச்சு. நீ ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் ஓய்வெடுக்க வேண்டாம். தலைவி அங்கே வந்து ஆற்றாமல் இருக்கிறாள். ஆக விரைவாக நீ நாடு திரும்புவாயாக அப்படின்னு சொல்லி அந்த அரசிக்காக சீக்கிரம் நீ நாட்டுக்கு வான்னு சொல்லி புலவர் குமட்டூர் கண்ணனார் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனிடத்திலே பேசக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இதில் அரசனுடைய வெற்றி சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அரசியினுடைய நிலையை அந்த புலவர் எடுத்து சொல்லக்கூடிய வகையிலையும் பாடல் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.